பாருங்கள், நாங்கள் வந்து காட்டு மன்னாரி குடிக்கிட்டே வந்திருக்கோம் ஊருக்கு. எவ்வளோ ஒரு அருமையாக உளுந்து வச்சுருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெல் விளைச்சல் எப்படி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காட்டு மன்னார்குடி வந்திருக்கோம். ஒரு டெத்து எங்கள் ஊர்லேருந்து வந்திருக்கோம். பாருங்கள் எவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது பாருங்கள். வயல் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ஊர் ஒரு அருமையாக இருக்குது. இந்த ஊர் சூப்பராக. இது என்ன ஊர் தெரியுமா? பூவிழுந்த நல்லூர். இந்த ஊருக்கு பேர் வந்து பூவிழுந்த நல்லூர். அதாவது வந்து காட்டு மன்னார்குடிலேருந்து உள்ளே வரணும். பூவிழுந்த நல்லூர் சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இயற்கை அழகுன்னு பாருங்கள். விளைச்சல் எவ்வளோ ஒரு இது இதை பாருங்கள். இது இந்த சைடு இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தெரியுங்களா? பூவிழந்த நல்லூர் நாங்கள் வந்தது ஒரு டெத்துக்கு. பாருங்கள், நெல் வயல், வயல் நெல் பாருங்கள், தெரியுதுங்களா? சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது இந்த ஊர். வெறும் நெல்லாக விளைஞ்சு கிடக்கு பாருங்கள். அருமையாக இருக்குது ஊர். நாங்கள் இப்போது வேனுக்கு போகிறோம். போகிறாங்க பாருங்கள், உளுந்து வரைச்சிருக்காங்க பாருங்கள். முளைஞ்சிருக்கா செடி. எங்கள் ஊர் சைடெலாம் உளுந்து வரைக்கல, ஒன்றும் வரைக்கல. இங்கெல்லாம் வந்துட்டு லால்பேட்டை, காட்டுமன்னார்குடி சைடு. ஏன் வலிக்குது, கால் வலிக்குது, நடந்துட்டு வரேன் இரு. வலிக்குதுடி கால், நடக்க முடியல, வரேன். உளுந்து வச்சுருக்காங்க பாருங்கள். எங்கள் ஊர்லாம் உளுந்தே என்னன்னே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போல்லாம் உளுந்து வச்சுருந்தாங்க, இப்போ தான் உளுந்து என்னன்னே தெரியல. பாருங்கள், உளுந்து வச்சுருக்காங்க, தெரியுதுங்களா? அப்படியே ஒரு லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சா, சரி ஒரு லாங் வீடியோ போடுவோம் போட்டேன். எல்லாரும் பார்த்து என்னுடைய வீடியோவுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. பார்க்குற நீங்கள் நண்பர்களே, உறவுகளே.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பூவிழந்த நல்லூர் இதற்கு பெயர். ஊர் வந்து பூவிழந்த நல்லூர். இயற்கையின் அழகு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க. பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய், see you, tata.